சூரா அல் அஹ்ஸாப் 33ல 59வது வசனம், Hijab பத்தி வசனம் இறங்குதுங்க. அந்த வசனத்துல ரொம்ப விசேஷமா அல்லாஹ் சொல்லிடுறான், நபியே உங்களது மனைவிகளுக்கும், நபியே உங்களது மனைவிகளுக்கும். என்ன பிரச்சனை இங்கே தான் கவனிக்கணும், புரியுதா? இது என்ன பிரச்சனையை பத்தி சொல்ல போறான்னு சொல்லிக்கிற முதல்ல முகத்தை மறைக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. முகத்தை மறைக்கலாம், ஆனா அந்த சட்டம் நபிமார்களுடைய மனைவி, நபியுடைய மனைவிக்கு மட்டும்தான் சட்டம். அப்ப மற்றவங்க மறைச்சா ஹராம், பாவம், தண்டனை, நரகத்தில் தூக்கி போட்டுருவான் அல்லாஹ் தஆலா. என்னடா இது? எங்க Hijab ஐ பத்தி அல்லாஹ் பேசுறானோ, எங்க Hijab ஐ பத்தி அல்லாஹ் பேசுறானோ அங்க நபியே உங்களது மனைவிகளுக்கு சொல்லுங்கன்னு அல்லாஹ் முடிச்சிருந்தா நம்ம பேசவே மாட்டோம். பிரச்சனை அங்க கரெக்ட் தாங்க நீங்க சொல்றது. அப்ப நபிமார்களுடைய நபியுடைய மனைவிக்கு சொன்னதை மற்றவங்க எப்படிங்க எடுத்துக்கொள்ள முடியும்? யார் ஒருவர் முகத்தை மறைக்கிறாரோ அவர் நபியின் மனைவியுடைய விசேஷ தன்மையிலே தன்னை அவர் சேர்க்க பார்க்கிறார். யாரு தங்களுடைய பெண்கள் முகத்தை மறைக்கணும்னு சொல்றாங்களோ அவர் தன் மனைவியை யார் ரேஞ்சுக்கு தூக்கிட்டாரா? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ரேஞ்சுக்கு தூக்கிட்டாரா? நாங்க விட மாட்டோம். யார் அப்படி செய்கிறார்களோ அது பாவம். அது பாவத்தில் பல வகை இருக்கிறது, இதுவும் பாவம், இதுக்கும் நரக தண்டனை இருக்கிறது. அப்படி நான் கேட்கிறேன், ஏப்பா யாருமே உங்களை எதிர்த்து கேட்க மாட்டாங்க, ஏன்னு கேள்வி கேட்க மாட்டாங்கன்னா எவ்வளவு தைரியம். இப்போ நான் சொல்லும் பொழுது சில பேர் டக்கு டக்கு டக்குன்னு ஆயத்தை எடுத்து பார்க்குறாங்க, அஜர் தள்ளி விடுவாரான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அங்கேயும் பார்த்து கேட்டிருந்தா பிரச்சனை அப்பயே முடிஞ்சிருக்கும், பிரச்சனை அப்பயே முடிஞ்சிருக்கும். நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள், ஹதீஸ் நம்பர் அள்ளி விடுறாங்க. ஏன் அரபியில சொல்லி சொல்ல வேண்டியது தானே அர்த்தத்தை போய் பார்த்துக்குங்க. ஏன் எவனுமே பார்க்க மாட்டான், யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு கன்ஃபார்ம். ஏன் அதான் தக்லீது செய்ய வச்சாச்சுல. அல்லாவுக்கு தக்லீது செய்யக்கூடாது, ரசூலுக்கு தக்லீது செய்யக்கூடாது, அபூபக்கர் உமர் உஸ்மான் யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. இப்போ பாருங்க, அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்க. முதல்ல யாருக்கு? ஆமாங்க, வீட்டை திருத்திட்டு தான் ஊரை திருத்தணும், வீட்டை திருத்திட்டு தான் ஊரை திருத்தணும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், யாருக்கு? உங்களது மனைவிமார்களுக்கு. அப்புறம் யாருக்கு? வபனாதிக, உங்களுடைய பெண் மக்களுக்கு. யாருக்கு? உங்களுடைய மகள்களுக்கு. அப்புறம் யாருக்கு? யாருக்கு? வனிசாயில் முஃமினீன், ஈமான் கொண்ட ஆண்களுடைய பெண்களுக்கு, யாரு அவங்க அம்மா, மனைவி, பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க சொல்லுங்க, யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, தங்களுடைய மேல ஆடை ஜில்பாப், மேல போடுற ஒரு ஆடை இருக்குல்ல, அதுக்கு மேல போர்த்திக்கிறது ஜில்பாப், அதை அவர்கள் நன்கு நெருக்கி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி ஆயத்து இறங்குனுச்சா? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் என்ன செஞ்சாங்க? அது வரைக்கும் முகத்தை திறந்து போயிட்டு இருந்தாங்களா? சாதாரண ட்ரெஸ்ஸில் போயிட்டு இருந்தாங்களா? எல்லாரும் தூக்கி போர்வையை தூக்கி போட்டு முகத்தை மறைச்சாங்களா? எல்லா பெண்களும் மறைச்சாங்களா? இந்த ஆயத்துக்கு ஹிஜ்ரி 300ல வந்த சஹாபாக்கள் தாபீன்களுடைய ஹதீஸுகளை எல்லாம் கோர்வை செஞ்சு, கவனிங்க, சஹாபாக்களுடைய தாபீன்களுடைய ஹதீஸுகளெல்லாம் கோர்வை செஞ்சு தப்சீர் எழுதினவங்க தான் இமாம் தபரிங்கிறவங்க. எப்படி வந்து ஹதீஸ்ல புகாரி சொல்றோம், அந்த மாதிரி குர்ஆன் விரிவுரையில தபரி. புரிஞ்சா? எப்படி ஹதீஸ் கிதாபுல புகாரி இருக்குதோ அந்த மாதிரி தப்சீர்ல தபரி. இமாம் தபரி இந்த ஆயத்துக்கு விளக்கம் எழுதும்போது சொந்த கருத்தெல்லாம் எழுதுறாங்க. உண்மையிலேயே அவர் சொந்த கருத்தை எழுதுனா கூட ஏத்துக்கலாம். ஏன்? அவரு யாருடைய காலத்துக்கு நெருக்கமானவர்? தபுத்தாபீன்களுடைய காலத்துக்கு நெருக்கமானவர், ஈமானுடைய காலத்துக்கு நெருக்கமானவர். நம்மளை விட கண்டிப்பா அவருடைய விளக்கம் கரெக்டா தான் இருக்கும். யாரை விட? நம்மை விட. ஆனா அவர் அப்படி எழுதல. அவர் என்ன சொல்றாரு? இந்த ஆயத்து இறங்குனதுக்கு பிறகு நபியுடைய மனைவிமார்களும் மூமினான பெண்களும் தங்களை முழுமையாக போர்த்தி முகத்தை எல்லாம் மூடிக்கொண்டார்கள். தொழுகையுடைய நேரத்தில் மட்டும்தான் அவங்களுடைய முகமும் காலும் திறந்திருக்கும். மற்றபடி வெளியே அவர்கள் வந்தாலே முகத்தை எல்லாம் முழுசா மூடிக்கிட்டு தான் வருவாங்க. யாரை தவிர? போரில் கைதியாக கைது செய்யப்பட்ட அடிமை பெண்களை தவிர. இவர்களை தவிர சுதந்திரமான மூமினான பெண்கள் எல்லாருமே முகத்தை மூடுபவர்களாகவே இருந்தார்கள். இதுதான் சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து குர்ஆன் இறக்கப்பட்ட காலத்திலிருந்து பின்பற்றி வரக்கூடிய ஒழுக்கம் அப்படிங்கிறாங்க. இந்த ஆயத்து இறங்கின உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார்கள் முகத்தை மறைச்சாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஆயத்து முகத்தை மறைக்க சொல்லுது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றதை கேளுங்க. இந்த ஆயத்து முகத்தை மறைக்க சொல்லன்னு வச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி முகத்தை மறைக்கிறாங்க. அப்ப ரசூல்லா என்ன செஞ்சிருக்கணும்? தப்பை பார்த்து சும்மா இருந்தாங்களா? உங்களுக்கே தப்பை பார்த்தா ரோஷம் வருது, ரசூல்லாக்கு ரோஷம் வரலையா? என்ன செஞ்சிருக்கணும்? ஏங்க மறைக்கிறீங்க முகத்தை? இந்த ஆயத்துக்கு இந்த அர்த்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும்ல.
சொன்னாங்களா? என்னங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்லலை. சரிங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்த அன்சாரி பெண்கள், முஹாஜிர் பெண்கள் எல்லாம் முகத்தை மறைச்சாங்களா? முகத்தை மறைச்சாங்க. அப்ப என்ன சொல்லியிருக்கணும் ரசூல்லா? இது என் மனைவிமார்களுக்கு மட்டும் விசேஷம், நீங்க எப்படி அதை கூட்டாக்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். சொன்னாங்களா? சொல்லலை. மாறாக ரசூல்லா என்ன சொன்னாங்க? முகத்தை மறைங்க, ஆனா இஹ்ராம் அணிஞ்சா மறைக்காதீங்க. என்ன செஞ்சா? எப்ப லா தன்தகிபுல் முஹ்ரிமத்து, இஹ்ராம் கட்டக்கூடிய ஒரு பெண்ணு நிகாபு முகத்தை மறைக்க மாட்டாள் அப்படின்னா. அதனாலதான் நபியுடைய மனைவிமார்களும் மற்ற பெண்களும் இஹ்ராம் அணிஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்க முகசீலை கட்ட மாட்டாங்க, தலையில பெரிய துப்பட்டா வச்சிருப்பாங்க. அன்னை ஆயிஷா சொல்றாங்க, நாங்க எங்களுக்கு முன்னாடி ஆண்கள் யாராவது நெருக்கமா வர்ற மாதிரி ஆயிட்டா இந்த மேலே போட்டுக்கிற முகத்திரைய மேலே இந்த முந்தான இருக்கா இல்லையா, அதை இறக்கி இப்படி தொங்க விட்டு போவோம், அவங்க போனவுடனே திரும்ப தூக்கி போங்கிறாங்க. அப்ப ஒருத்தங்க கேட்பாங்க, அந்த ஒரு சஹாபி ஒரு பெண்ணுடைய கன்னத்தை பார்த்து சொன்னாரு, இப்படி ஒரு கண்ணமுள்ள ஒரு பெண்ணை பார்த்தேன்னு சொல்லிட்டு. அது எப்ப? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரப்பாலிருந்து மினாவுக்கு வரும்போது அந்த பெண்மணி எப்படி இருக்கிறாங்க? இஹ்ராமில் இருக்கிறாங்க. புரியுதா இல்லையா? அப்ப முகம் திறந்திருந்தது எப்ப? இஹ்ராமுடைய நிலையில திறந்திருந்துச்சு. அதை தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தன்தகிபுல் முஹ்ரிமத்து, இஹ்ராம் அணியக்கூடிய பெண்ணு நிகாப் முகசீலை கட்டிக்கொள்ள மாட்டாள்னு சொல்லி. அப்ப இந்த ஆயத்து ரசூல்லா காலத்துல இறக்கப்பட்டுச்சு. அதுவும் யாருக்கெல்லாம் அல்லாஹ் சொல்ல சொன்னான்? யாருக்கெல்லாங்க? உங்களது மனைவிகளுக்கு, உங்களது பெண் பிள்ளைகளுக்கு, மூமினான ஆண்களுடைய எல்லாருடைய பெண்களுக்கும் சொல்லுங்கள்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். நான் கேட்கிறேன், இதுல எங்கெங்க உங்களுக்கு எக்ஸெப்ஷன் வந்துச்சு ரசூல்லாவுடைய மனைவிக்கு மட்டும் சொல்லிட்டு? ரசூல்லாவுடைய மனைவிக்கு மட்டும்தான் முகத்தை மறைப்பது விசேஷமான சட்டம்னு எப்படி வந்துச்சு? அப்ப இங்க ஆயத்தை பார்த்த மாதிரி அங்கேயும் ஆயத்தை பார்த்திருந்தா கேள்வி வந்திருக்கும். என்னங்க நீங்க நபியுடைய மனைவிக்குன்னு சொல்றீங்களே, இந்த ஆயத்துல யாரெல்லாம் அல்லாஹ் சொல்றான்? நபியே உங்களது மனைவிகளுக்கு, உங்களது பெண் பிள்ளைகளுக்கு, அப்புறம் மூமின் ஆண்களுடைய எல்லா பெண்களுக்கும் நீங்க சொல்லுங்கன்னு சொல்றா, நீங்க எப்படி இப்படி பிரிச்சீங்கன்னு கேள்வி வரும். வந்தா அங்க போய் கேளுங்க, சரியா?